திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது வேலை வாய்ப்பை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அதே போன்று இன்னும் பல ரகசியமான நன்மைகளை தர இருக்கிறான் முழுமையாக காணொடியை பாருங்கள் நான் சதகத்துல்லா அத்துல்லா மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன் உங்களுக்கான தேவையை எது என்ன என்பதை நீங்கள் கமெண்ட்ஸில் அவசியம் பதிவு செய்யுங்கள் அஸ்லாம் அலைக்கும் வரமத்துலாஹி வபர்காத்து அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே வாழ்க்கையில் நாம் முன்னேறுவதற்கு நிச்சயமாக வேலை வாய்ப்பு என்பது அவசியம் அதேபோன்று வாழ்க்கையினுடைய மறுபக்கம் இன்னொரு பக்கம் துவக்கக்கூடிய அந்த ஒரு முக்கியமான விஷயம் திருமணம் என்பது நம்மிலே பல நபர்கள் கேட்கிறார்கள் திருமணம் ஆக வேண்டும் வயதெல்லாம் வந்துவிட்டது ஆனால் இன்னும் சரியான ஒரு வரன் அமையலை இந்த எங்கள் பொண்ணுக்கு சரியாக மாப்பிளை அமையலை எங்கள் பையனுக்கு சரியான ஒரு பொண்ணு அமையல அதற்கான வழி என்ன என்று கேட்கிறார்கள் அதேபோன்று படித்து விட்டு பிள்ளை இருக்கிறாரு நல்ல வேலை வாய்ப்பை எதிர்பார்க்கிறாரு அவர் நினைக்கிற மாதிரி உண்டான வேலை வாய்ப்பு அமைய வேண்டும் என்று பலருடைய நோக்கமும் தேட்டமும் இருக்கிறது இன்னைக்கு நான் ஒரு அழகான ஒரு ஒரு து ஆ அது து ஆவாகவும் இருக்கிறது திருக்குருவானுடைய அழகான ஒரு வசனமாகவும் இருக்கிறது இன்னும் கூடுதலாக அஜரத் மூசா அலி இஸ்லாம் ஓதிய ஒரு அற்புதமான துவா இதை நான் சொல்ல போகிறேன் இதை முழுமையாக கேடுங்கள் இந்த துவாவை ஓதுவதன் மூலமாக என்ன பலன் கிடைக்கப் போகிறது திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது வேலை வாய்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அதேபோன்று இன்னும் பல ரகசியமான நன்மைகளை அல்ல இதன் மூலமாக தர இருக்கிறான் முழுமையாக காணொடியை பாருங்கள் நான் சதகத்துல்லா பாகவி மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன் உங்களுக்கான தேவையை எது என்ன என்பதை நீங்கள் கமெண்ட்ஸில் அவசியம் பதிவு செய்யுங்கள் அதுவும் கவனிக்கப்படும் அன்புக்குரியவர்களே எஜிப்திலிருந்து மூசா அலி இஸ்லாம் மதியன் என்ற நகரத்துக்கு நகரத்திற்கு வருகிறார்கள் அதன் பின்னணியிலே ஒரு நீண்ட பெரிய வரலாறு இருக்கிறது உயிர் அபயம் தேடி பாதுகாப்பை தேடி அல்லாஹ் சிறந்த வழியை காட்ட வேண்டும் என்பதை நாடி ஒரு பிரச்சனையில் போய் தலையிட்டு அங்கே தீர்வை கொடுக்க போய் அது வேறு விதமாக பிரச்சனையாக திரும்பி கடைசியிலே மூசா அலி இஸ்லாம் அவர்கள் எஜிப்திலேயே இருக்க முடியாத அளவிற்கு கொலை குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு அரசின் மூலமாக தேடப்படவும் செய்கிறார் இப்பொழுதுதான் அவர்கள் எஜிப்திலிருந்து கிளம்பி பக்கத்தில் இருக்கக்கூடிய மதியன் என்ற நகரத்திற்கு வருகிறார்கள் மதியனுக்கு வந்தால் இங்கே ஊரில் யாரும் தெரியாது பெருசாக அறிமுகம் யாரும் கிடையாது எங்கே போகிறது தெரியாது அடுத்த வேலை எங்கே தங்கிறது தெரியாது என்ன வேலை பார்க்க போகிறோம் தெரியாது அடுத்த வேலை சாப்பாடு என்ன தெரியாது ஆனாலும் அல்லாவின் வழிகாட்டுதல் நிச்சயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு வருகிறார் ஏன்னா அவர் எந்த தப்பும் பண்ணலை தேவையில்லாத எந்த ஒரு கொலை குற்றத்திற்கும் அவர் ஆளாகவில்லை யதார்த்தமாக ஒருத்தரை தட்டினார் தட்டின ஒன்று அவர் இறந்து போயிட்டார் இதை காரணமாக வைத்து வேறு விதமாக மூசா அலி இஸ்லாமியின் மீது குற்றம் சுமத்தப்பட்டு அங்கே இருந்து வெளியாவதற்கு அது காரணமாக போச்சு வச்சுங்களேன் இப்போ மதியனுக்கு வந்தாச்சு வந்த பின்னாடி இங்கே நிற்கிறார்கள் அப்போ வந்து ஒரு வனாந்திரம் அது ஒருத்த ஒரு ஒரு மக்கள் எல்லாம் அதிகமாக வராத ஒரு பகுதி ஆனால் குறிப்பிட்ட சில நேரங்களிலே மக்கள் இங்கே வருகிறாங்க தண்ணி பிடிக்கிறாங்க தண்ணியை பிடிச்சிட்டு இறைச்சிட்டு போகிறாங்க எல்லாரும் ஒரு கிணத்துல போய் நின்று தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் பெண்கள் குறிப்பாக ரெண்டு பெண்கள் மட்டும் ஓரமாக நிற்கிறாங்க அவங்க அந்த கூட்டத்தில் வந்து சேரலை மூ இந்த மூசா நபி அப்பொழுது நபி அல்ல அவர்கள் வெறும் மூசபின் இம்ரான் போய் அந்த பெண்கள்கிட்ட கேட்குறாங்க எல்லாரும் தண்ணி பிடிக்கிறாங்களே நீங்கள் பிடிக்கலையம்மா அப்படின்னு கேட்குறாங்க ஆண்கள்லாம் நிற்கிறாங்க அவங்கெல்லாம் போன பின்னாடி தான் நாங்கள் எங்களுடைய கால்நடைகளுக்கு தண்ணியை குடிச்சிட்டு நாங்கள் எங்களுக்கு தேவையான நீரையும் பிடிச்சிட்டு போவோம் இப்போ கேட்டாங்க இங்கே இந்த கிணவை தவிர்த்து வேறு தி நீர் ஆதாரமே வேறு எதுவுமே இல்லையா இருக்குது ஆனால் அது தூர்ந்து போய் கிடக்குது அது யார் தூக்குறா அந்த மூடியை திறக்கிறதுக்கே ரொம்ப சிரமம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்ன உடனே மூசா அலைகிஸ் எல்லாம் நேராக போய் அந்த தூர்ந்து கிடந்த அந்த கிணறு அது பாலா அதாவது வந்து பயன்பாட்டிலே இல்லாமல் இருந்த அந்த கிணறுடைய மூடியை ஒரே தூக்க தூக்கி அங்கிருந்து தண்ணியை எடுத்து இறச்சி அவங்களுக்கு கொடுத்து நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க இந்த வேலையை எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் செஞ்சாங்க இந்த காணொலியை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன் சில விஷயங்களை நாம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வேண்டி செய்ய வேண்டும் எதை செஞ்சாலும் நாலு ரூபா இதில் நமக்கு வந்து கிடைக்குமா இதில் எந்த புண்ணியம் என்னன்னா நம்ம அதில் தலையிடணும் நமக்கு எந்த பெனிஃபிட் இதில் இல்லை பின்னே அதில் போய் நம்ம வந்து மூக்க நினைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு ஓரத்துலேயே உட்காரக்கூடாது சில விஷயங்கள் எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்ய வேண்டும் சில விஷயங்கள் அல்லாஹ் இதற்கு கூடி தருவான் என்ற தியாகத்தோடு வெளிப்படுத்த வேண்டும் அப்படி வெளிப்படுத்தினால் நிச்சயம் அதற்கு அல்லாஹ் தரக்கூடிய வெகுமானம் இருக்கிறதே சன்மானம் இருக்கிறதே அது உள்ளபடியே வேற லெவல்ல இருக்கும் இப்போ மூசாலி இஸ்லாம் செஞ்சு கொடுத்துட்டாங்க இவங்க அந்த பிள்ளைங்க எல்லாம் போயிடுறாங்க இந்த பிள்ளைங்க சாதாரண பிள்ளைங்க இல்ல சுய் என்ற நபி அந்த காலத்தில் வாழ்ந்தார்கள் அந்த நபியினுடைய பிள்ளைகள் இவங்க போனாங்க அப்பாட்ட போய் சொல்றாங்க இந்த மாதிரி வந்து நாங்க இன்னைக்கு சீக்கிரமாக வந்தோமே எங்களை கவனிச்சிங்களா ஆமாம் இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாக விட்டிங்களேன் எப்போவுமே லேட்டாக வருவீங்கள இல்லை இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயம் இந்த மாதிரி ஒரு வாலிபர் நின்னார் அவர் தான் ஹெல்ப் பண்ணி கொடுத்தாரு அப்போ உடனே அப்பா கூப்பிட்டா அப்பா சொன்னார் இந்த மாதிரி அவர் வாங்க நம்ம ஏதாவது அவருக்கு சன்மானம் கொடுப்போம் கிஃப்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க இப்போ அந்த பிள்ளைங்க வந்தாங்க கூப்பிட்டாங்க போனாங்க அப்படிங்கிறது அடுத்த கட்டம் இப்போ அந்த தண்ணி எடுத்து கொடுத்துட்டு ஒரு நல்ல அமலை செஞ்சுட்டு ஒருத்தருக்கு உதவி செஞ்சு முடிச்சுட்டு மூசா என்ற அந்த இளைஞர் எல்லா இடத்துலையும் ஒரு துவா செய்தார் அதுதான் இன்னைக்கா நமக்கு துவா ரப்பி இன்னி லிம இன்ஷா இந்த சூரா என்கின்ற ஒரு அத்தியாயம் இருக்கிறது திருக்குறானிலே இருபத்தி எட்டாவது அத்தியாயம் அந்த இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி நான்காவது வசனம் இது அந்த வசனத்தினுடைய ஒரு பகுதி இந்த துவா ஓதறாங்க இன்ஷால்லா டிஸ்கிரிப்ஷனிலே இந்த துவாவை பதிவு செய்கிறேன் இன்ஷா இன்ஷால்லா இந்த துவா வரும் இன்ஷா இன்ஷால்லா அதையும் பாருங்கள் இந்த துவா ஓதுறாங்க ரப்பி இன்னி லிம அண்ட் த இளைய மின் ஹைரின் ஃபக்கீர் யா அல்லா நீ எந்த நிலவை எனக்கு இப்பொழுது கொடுத்தாலும் எனக்கு அது தேவையாக இருக்கிறது ஏன் நான் எனக்கு தங்க இடமில்லை சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை அறிமுகம் இல்லை வேலை பார்க்குறதுக்கு வேலை இல்லை எதுவுமே இல்லை நான் இப்போ ஒரு தனியாலாம் நிற்கிறேன் என்ன நீ கொடுத்தாலும் ஏற்றுக்கிற நிலமையில தான் நான் இப்போ இருக்கிறேன் எதனாலும் கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க ஒரு நல்ல மலை செய்துவிட்டு அல்லா துவா செய்தால் அந்த துவா கபூல் ஆகும் எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடியும் ஏதாவது ஒரு நல்ல மல் செஞ்சுக்கோங்க செஞ்சு முடிச்சுட்டு அல்லாட துவா செய்யுங்க அந்த துவா அல்லா தலாவிடத்தில் மிகுந்த அங்கீகாரத்தை பெறும் இந்த துவாவை செய்ததற்கு பிறகு அல்லாஹ் மூசா நபிக்கு என்னவெல்லாம் கொடுத்தான் அதுதான் அங்கே நமக்கான டாப்பிக்கு இந்த துவா செஞ்சாங்கல்ல இதுக்கு பின்னாடி என்னெல்லாம் கொடுத்தான் ஆறு விதமான முக்கிய விஷயங்களே அல்லாஹ் கொடுத்தான் முதலில் அவர் செய்த வேலைக்கு கூலி கொடுத்தான் அல்லாஹ் என்ன கொடுத்தான் அவங்க பிள்ளைகள்ட்ட சொன்னாங்க சுவைப் நபி போய் அவரை கூட்டுவாங்க இல்லை எஜிஸியக்க அஜிரம தலனா அந்த பிள்ளைங்கள ஒருத்தவங்க வந்து கூப்பிட்டாங்க எங்கள் அத்தா அவங்கள கூப்பிட்றாங்க எதுக்குமானு கேட்டாங்க இல்லை நீங்கள் எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிங்களே அதுக்கு எதாவது கைமாறு செய்யணும் ஏதாவது உங்களுக்கு பிரதி உபகாரம் செய்யணும்னு நினச்சி கூப்பிட்றாங்க அப்போ கூலி செஞ்ச வேலைக்கு கூலி ரெண்டாவது அவங்க ஒரு பயத்தோடு அச்சத்தோடு தங்களுடைய ஊர்லேருந்து வந்திருக்காங்க கதையை ஃபுல்லாக போய் ஸ்வைபு நம்பிட்டு சொல்கிறாங்க சொன்ன உடனே ஸ்வாய்பு நம்பி சொன்னாங்க எல்லா கதையும் கேட்டு பிடிச்ச உடனே பயப்படாதீங்க நெஜ் அமீன் கோமித் பாலிமின் அநியாயம் செய்யக்கூடிய கூட்டத்தினர்கள் இங்கு யாரும் வரமாட்டார்கள் உங்களுக்கு அவர்களால் எந்த தொந்தரவும் கிடையாது அதிலிருந்து நீங்கள் விடுதலை பெற்று விட்டீர்கள் பாதுகாப்பட்டு விட்டீர்கள் அப்போ பயத்திலிருந்து விடுதலையை அல்லாஹ் இந்த துவாவின் மூலமாக கொடுத்தான் மூணாவதாக வேலை வாய்ப்பை தந்தான் வேலை வாய்ப்பை வேண்டி நிற்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் இந்த துவாவை ஓத வேண்டும் வேலை வாய்ப்பு யார்கிட்ட வேலை பார்க்கறது சுகைபு நபையும் வேலை பார்க்குறதுக்கு அல்லா வேலையும் கொடுத்தான் நாலாவதாக சுகைபு நபியுடைய பிள்ளையவே அல்லாஹ் அவங்களுக்கு மனைவியாக மாற்றனான் பார்த்தீங்களா ஸ்ரெய்வ நபுடைய மகளை தாம் பிள்ளைய மூசா என்கின்ற அந்த வாலிபருக்கு ஸ்ரேவ் நபி கட்டி கொடுத்தாங்க ஏன்னா அந்த புள்ள சொல்லிச்சு இன்னஹு கவியுன் அமீன் இவரை நீங்கள் வேலைக்கு அமர்த்துங்க ஏன்னா இவர் நல்ல பலசாமியாக பலசாலியாகவும் இருக்கிறாரு அதே நேரத்தில் நம்பிக்கையாளராகவும் இருக்கிறாரு ஒரு பெண் ஒரு ஆணிடத்துலேருந்து ரெண்டு விஷயத்தை எதிர்பார்க்கும் ஒன்று அவர் பலமாக இருக்கணும் ரெண்டு நம்பிக்கையான ஆளாக இருக்கணும் எந்த காலகட்டத்திலையும் தனக்கு தன்னுடைய குடும்பத்துக்கு தன்னுடைய விஷயத்திலே எந்த ஒரு மோசடியையும் ஒரு ஆண்மகன் செய்துவிடக்கூடாது என்பதுதான் எல்லா பெண்ணுடைய விருப்பமாகவும் இருக்கும் இந்த ரெண்டும் இந்த மனுஷருடைய நிறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்போ திருமணமாகக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹ் கொடுத்தான் திருமணத்திற்காகவே இயங்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள் தங்கள் பிள்ளைகளை கடை சேர்க்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் மூசா நபி ஓதி இந்த துவாவை ஓத வேண்டும் நாலாவதாக அல்லாஹ் கொடுத்த பலன் ஐந்தாவதாக அல்லாவிடத்தில் பேசுகிற வாய்ப்பை அல்லாஹ் இந்த துவாவை ஓதியதற்கு பிறகு கிடைத்தது அல்லாவோடு பேசுனாங்க ஐயா மூசா மூசாவே இன்னி அனல்லாஹு ரப்புல் ஆலமீன் நான் தான் ரப்பு ரப்புல் ஆலமீன் அகிலத்தில அகிலத்தாரின் ரப்பு நான் தான் வாருங்கள் என்று தூர்சீனா மலைக்கு பக்கத்திலே போய் அல்லாவிடம் பேசுவதற்குரிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்தான் ஆறாவதாக முக்கியமான விஷயம் மூசபின் இம்ரானாக மதியனுக்கு வந்தவர்கள் மறுபடியும் எஜிப்துக்கு போனாங்க தங்களுடைய சொந்த ஊருக்கு போனாங்க திரும்பி போகும்போது எப்படி போனாங்கன்னா மூசா ரசூருல்லாவ போனாங்க ரிசாலத் துகின்ற தூதுத்துவத்தையும் வாங்கி கொண்டு போனார்கள் இப்படியான ஆறு விதமான சிறப்பு துன்யா மற்றும் ஆஹிரா ரெண்டு விதமான சிறந்த பலனையும் அல்லாஹ் இந்த துவாவுக்கு பிறகு மூசா அடி இஸ்லாமுக்கு ஒவ்வொன்னா கொடுத்தா கேட்டாங்கல்ல நீ என்ன கொடுத்தாலும் வாங்குறதுக்கு தகுதியாக நான் இப்ப இருக்குன்னு சொன்னாங்க அல்லாவின் மீது நம்பிக்கை வைத்து கேட்டார்கள் அல்லாஹ் திருமணத்தை கொடுத்தான் வேலை வாய்ப்பை கொடுத்தான் செய்ததற்கு கூலியை கொடுத்தான் அபயத்தை நிம்மதியை கொடுத்த அன்னைக்கு எத்தனை நபர்கள் நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள் பிள்ளைகளுடைய செயல்பாடுனால் வேற ஏதாவது தொழில் ஏற்பட்ட நஷ்டத்தினால் அல்லது பிள்ளைங்க இந்த மாதிரி இந்த மாதிரி தப்பான வழிக்கு போயிட்டாங்க அதனால் பெரிய மன உளைச்சல் நான் உட்கார்ந்துருக்கேன் எதற்கு எங்களுக்கு என்ன தீர்வுன்னு கேட்குறாங்க இந்த மாதிரியாக மன உளைச்சலில் அப் பய பயத்தில் ஒரு விதமான தவிப்பு நிலையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த துவாவை ஓதினால் நிச்சயமாக அவர்களுடைய தவிப்பு நிலையை அல்லாஹ் போக்குவான் அதேபோன்று அல்லாஹுவிடத்திலே நெருங்குவதற்குரிய வாய்ப்பை இந்த துவா பெற்றுத்திற்கு சொல்லுகிறது மூசா அலி இஸ்லாம் நெருங்கினார்கள் பேசினார்கள் அல்லாஹுடத்திலிருந்து உயர்தரமான சன்மானமாக இருக்கக்கூடிய ரிசாலத் என்கின்ற தூதுத்துவத்தையும் பெற்றார்கள் வல்ல அல்லாஹ் இதை ஓதுவதற்கும் இதை பின்பற்றி வாழ்வதற்கும்